நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது கூட்டுப்பட்டா. அதாவது இந்த பட்டா என்பது இது ஒரு வருவாய்த்துறை சார்ந்த ஆவணமாகும். இதில் யூடிஆர் பட்டா, நத்தம் நிலவரி திட்டம், தோராய பட்டா, தூய பட்டா, ஏடி கண்டிஷன் பட்டா, நில ஒப்படை பட்டா, டிஎஸ்எல்ஆர் பட்டா, தூசி பட்டா, தனிப்பட்டா, கூட்டுப்பட்டாவாகும். இதில் பட்டா என்பது நில உரிமை ஆவணமாகும். அதில் தற்பொழுது யார் பெயரில் இருக்கிறதோ அவரே தற்போதைய உரிமையாளர் ஆவார். பட்டா ஆவணத்தில் மாநிலம், மாவட்டம், வட்டம், கிராமம், நிலத்தின் சர்வே எண், என்ன வகையான நிலம், வரித்தொகை எவ்வளவு, இடத்தின் விஸ்தீரணம், உரிமையாளர் பெயர் மற்றும் அவரின் தந்தை பெயர் இருக்கும். கூடுதலாக ஏதாவது நிலத்தை பற்றி குறிப்பு தேவைப்படின் அந்த குறிப்பு இருக்கும். அடுத்ததாக நாம் எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது கூட்டுப்பட்டா. இந்த கூட்டுப்பட்டா என்பது தனிப்பட்டாவுக்கு நேர் எதிர் கூட்டுப்பட்டாவாகும். கூட்டுப்பட்டாவில் நிலத்தின் அளவு, சர்வே எண், உட்பிரிவு, எஃப்எம்பி, சப்டிவிஷன் தனித்தனியாக யார் யாருக்கு எவ்வளவு என்று குறிப்பிட்டிருக்காது. உதாரணமாக ஒரு பெரிய கேக்கை யார் யாருக்கு எத்தனை துண்டு எந்த பக்கம் என்று சொல்லாமல் நான்கு மகன்களிடமும் கொடுத்து நீங்களே பிரித்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவது போல் தான் நிலத்தின் நான்கு பேரோ மூன்று பேரோ இரண்டு பேரோ அல்லது பல பேரோ ஒவ்வொரு மூலையில் நின்று அனுபவிப்பர். அவர்கள் பெயர்கள் எல்லாம் பட்டாவில் இருக்கும். ஆனால் சர்வே எண், உட்பிரிவு, அளவு, பிரிவு, எஃப்எம்பி உட்பிரிவு செய்யப்பட்டிருக்காது. பட்டாவே இல்லாமல் இருப்பதற்கு கூட்டுப்பட்டா ஒரு சிறந்ததாகும். கூட்டுப்பட்டாவை விட தனிப்பட்டா அதை விட சிறந்ததாகும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.